முக்தாரை கைது செய், முக்தாரை கைது செய். பழிக்காதே, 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 பழிக்காதே. தலைவரை பழிக்காதே, பெருந்தலைவரை பழிக்காதே. துறையே, காவல்துறையே, காவல்துறையே, காவல்துறையே. முக்தாரை கைது செய், முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். முக்தாரை கைது செய், முக்தாரை கைது செய். சாதிய ஒற்றுமை, சாதிய ஒற்றுமை, சாதிய ஒற்றுமை, சாதிய ஒற்றுமை. காமராஜர் ஆட்சி, அது காமராஜர் ஆட்சி. மத ஒற்றுமை, மத ஒற்றுமை, மத ஒற்றுமை, மத ஒற்றுமை. அது காம ஒற்றுமை, மக்கள் ஒற்றுமை, மக்கள் ஒற்றுமை. அது காமராஜர் ஆட்சி, அது காமராஜர் ஆட்சி. காவல்துறையே, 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 காவல்துறையே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். முக்தாரை கைது செய், முக்தாரை கைது செய். சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி. அது காமராஜர் ஆட்சி, அது காமராஜர் ஆட்சி. சீண்டாதே, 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 சீண்டாதே. நாடார் சமுதாயத்தை சீண்டாதே. காவல்துறையே, காவல்துறையே, விலக்கு, விலக்கு, கயவன் முக்தாருக்கு வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், வீழ்த்துவோம். முக்தாரை காப்பவரை வீழ்த்துவோம், முக்தாரை காப்பவரை வீழ்த்துவோம். ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம். தமிழராய் ஒன்றுபடுவோம், தமிழராய் ஒன்றுபடுவோம். வீழ்த்துவோம், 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 வீழ்த்துவோம். தமிழரை பிரிப்பவரை வீழ்த்துவோம், தமிழரை பிரிப்பவரை வீழ்த்துவோம். திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே. வளர்க்காதே, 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 வளர்க்காதே. வன்மத்தை வளர்க்காதே, வன்மத்தை வளர்க்காதே. விதைக்காதே, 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 விதைக்காதே. மக்களுடைய விஷத்தை விதைக்காதே.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். காமராஜரை இழிவுபடுத்திய, காமராஜரை இழிவுபடுத்திய, காமராஜரை இழிவுபடுத்திய முக்தாரை கைது செய்யாத தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். தமிழகத்தின் முதல்வராய், தமிழகத்தின் முதல்வராய், தமிழகத்தை உயர்த்திய, தமிழகத்தை உயர்த்திய கல்வி தந்தை காமராஜரை, கல்வி தந்தை காமராஜரை இழிவுபடுத்திய முக்தாரை, இழிவுபடுத்திய முக்தாரை கைது செய்யாத காவல்துறையை, கைது செய்யாத காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். பத்திரகாளியின் பிள்ளைகள், பத்திரகாளியின் பிள்ளைகள் காமராஜரை இழிவுபடுத்துவதை, காமராஜர் இழிவுபடுத்தியதை ஒரு நாளும் விட மாட்டோம், ஒரு நாளும் விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். முக்தாரை கைது செய்யும் வரை, முக்தாரை கைது செய்யும் வரை தமிழக அரசை ஓட மாட்டோம், காவல்துறையை விட மாட்டோம், காவல்துறையை விட மாட்டோம். கொடுக்காதே, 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 கொடுக்காதே. முக்தாருக்கு பாதுகாப்பு, முக்தாருக்கு பாதுகாப்பு. கொடுக்காதே, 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 கொடுக்காதே. கைது செய், முக்தாரை கைது செய்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களையும் நாடார் சமுதாயத்தையும் மிக இழிவாக பேசி வருகின்றார்.
இதனால் அவரை கைது செய்ய வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட நூறு காவல் நிலையங்களில் நாங்கள் புகார் கொடுத்துள்ளோம். அதுபோல இது போன்ற போராட்டங்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் தமிழகம் முழுவதும் நடத்தியுள்ளோம். ஆனால் முக்தாருக்கு போலீஸ் காவல் கொடுத்துள்ளார்கள். முக்தார் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து விட்டார் உள்ளார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது முக்தார் என்ற கயவன் பின்னால் இந்த தமிழக அரசு இருக்கின்றது என்பது உறுதியாக தெரிந்துவிட்டது. இதனால் எங்களுடைய போராட்டம் இனி அரசுக்கு எதிராகத்தான். வருகின்ற தேர்தலில் இந்த இந்த அரசை, திராவிட முன்னேற்ற கழக அரசை நாங்கள் நிச்சயமாக வீழ்த்துவோம், வீழ்த்துவோம். நாங்கள் எங்கள் சக்தி மகா சக்தி. தமிழகத்தில் நாடார்கள் ஒன்றரை கோடி நாடார்கள் இருக்கின்றார்கள். வாக்காளர்கள் எழுபத்தேழு லட்சம் வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் விடமாட்டோம். அதாவது முதல் எதிரி முக்தாரை இயக்குகின்ற முதல் எதிரி யாருன்னா ஸ்டாலின் அவர்கள் தான்.
திமுக கம்பெனி ஓனர்.
ஆமாம், ஸ்டாலின் அவர்கள் தான் என்பதை மிக தெளிவாக தெரிந்துவிட்டது. இதனால் இவர் தலைமை தாங்குகின்ற திமுக அரசை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், நிச்சயமாக வீழ்த்துவோம். அதாவது வாய்ப்பு ஏற்பட்டால் ஸ்டாலின் அவர்கள் எங்கு போட்டி போடுகின்றார்களோ அவர்களை எதிர்த்து நாடார் சமுதாயம் நிற்கும். அனைத்து கட்சிகளிலும் நாங்கள் ஒரே போட்டியாளரை நாடார்களை நிப்பாட்டுங்கள் என்று ஒரு வேட்பாளரை நிறுத்துவோம். அதை அனைத்து கட்சிகளும் ஒற்று வர வேண்டும். முதல் முதலில் இந்த அதாவது ஒரு இயலாத்தன்மையை, அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை பார்க்க காண்பதுதான் இந்தியா, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுதான் இந்தியா. ஆனால் ஒற்றுமையாக இருக்கின்ற தமிழ்நாட்டில் முக்தார் என்கின்ற ஒரு இஸ்லாமியரை காட்டி நாடாருக்கும் இஸ்லாமியருக்கும் பகையை உண்டு பண்ணுகிறார். அதாவது பிளவை ஏற்படுத்துகின்றார். ஒற்றுமையாக இருக்கின்ற நாட்டு மக்களிடையே பிளவை ஏற்படுகின்றது இந்த அரசு. அதே போல முக்தார் அவர்கள், முக்தார் இந்த கயவன் முக்தார் மன்னிப்பு கேட்டார். எப்படி கேட்டார் தெரியுமா? மன்னிப்பு கேட்டுவிட்டு இது முன்னோர்கள், தமிழக முன்னோடிகள் சொல்லியதை தான் நான் கூறினேன் என்று சொன்னார்கள். அதில் எப்படி வரார்னா, முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இதை வழி சொல்லி கூறியிருந்தார்கள். அதைத்தான் நான் சொல்கின்றேன். அதாவது நாடாருக்கும் தேவருக்கும் அந்த இனப்பாகுபாடை ஏற்படுத்த இந்த முக்தாரை பயன்படுத்தி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த தீவிரமான பிரிவினையை நாட்டுக்குள் ஏற்படுத்துகின்றார். விடமாட்டோம். அதாவது நாங்கள் நாடாரு, அவர் தேவர், முக்தார் இஸ்லாமியர், இவரை இசை வேளாளர்னு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நாங்கள் அடையாளம் காட்டுவோம். முதல்வர் ஸ்டாலின் இசை வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், தமிழகத்தை பிரிக்கின்றார் என்கின்ற அடையாளத்தை காட்ட விடமாட்டோம். இவர் எங்கு போட்டியிட்டாலும் நாடார் சமுதாயத்தின் சார்பில் அதை நாங்கள் எதிர்த்து நிற்போம். அனைத்து அரசியல் கட்சியும் ஒன்று கூடி அதை எதிர்க்குவதற்கு நாங்கள் அனைத்து நிலையும் தயாராகிவிட்டோம்.
முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், முக்தாரை கைது செய். எதிர்க்க எதிர்க்க.
மனத்தை தின்று உயர்வான மனித மனித மதத்தை கைது செய்.
கைது செய், கைது செய், முத்தாரை கைது செய், கைது செய், கைது செய், முத்தாரை கைது செய், கைது செய், கைது செய், முத்தாரை கைது செய். கைது செய்யும் வரை விடமாட்டோம், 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 காவல்துறையை கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், விடமாட்டோம், விடமாட்டோம், கைது செய்யும் வரை விடமாட்டோம்.
ஏத்துங்கண்ணே.
வழக்கு விட்டுட்டு போறோம், வழக்கு விட்டுட்டு போறேன், இப்ப கிளம்பி போறேன்.
பின்னாடி வரேன், பின்னாடி வரேன்.
ஒரு அயோக்கியனை கைது பண்ண முடியாம காமராஜருக்கு ஆதரவா இருக்கிற கொள்கைவாதிகளை கைது பண்ற இந்த அரசு கண்டிக்கத்தக்க அரசு, கண்டிக்கத்தக்க அரசு. பெருந்தலைவர் காமராஜருடைய பெயருக்கே கலங்க வைக்கக்கூடிய இந்த அரசு ஒரு அயோக்கியனுக்கு ஆதரவாக பாதுகாப்பு கொடுக்கிறது. இது எவ்வளவு பெரிய வன்மம், இது எவ்வளவு பெரிய வன்மம். மக்களே சிந்தியுங்கள். வருகின்ற எலெக்ஷனிலே இந்த ஆட்சிக்கு சரியான பாடம்.
நாங்க என்ன கொலை குற்றமா பண்ணோம்? நாங்க முதலமைச்சர் திட்டமா?
கைது செய், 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 கைது செய்.
அவர் வாழ்க்கை அவர் வாழ்க்கை கொடுத்தது. அவருக்காக நீங்களும் வரும் சார். சார் அவருக்காக அண்ணா, அண்ணா அங்க பாருங்க, அண்ணா உங்களுக்காக சேர்த்து
கைது செய், கைது செய்,
கைது செய்,
கைது செய்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். வேடிக்கை பார்ப்பதா, வேடிக்கை பார்ப்பதா? தமிழக அரசே, தமிழக அரசே, காமராஜரை இழிவுபடுத்தவிட்டு வேடிக்கை பார்ப்பதா, வேடிக்கை பார்ப்பதா? தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசை கண்டிக்கின்றோம். விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். தமிழகத்தை ஏற்றி கொண்டு வந்த காமராஜரை இழிவுபடுத்திய முக்தாரை விட மாட்டோம். கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், முக்தாரை கைது செய், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய். முக்தாரை கைது செய். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
முக்தாரை கைது செய்வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், போராட்டம் இது போராட்டம்,
முக்தாரை கைது செய். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
பத்திரகாளியின் பிள்ளைகளின் போராட்டம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
உள்ள உள்ள போங்க.
ஏறுங்க, ஏறுங்க. முக்தாரை கைது செய், முக்தாரை கைது செய், முக்தாரை கைது செய்.
கைது செய்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
முக்தார் ஒழிக, முக்தார் ஒழிக, முக்தார் அரசு கைது செய். காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தும்.